அனுரவின் தீர்மானத்தால் மறைந்த எம்பிகளின் மனைவிகளுக்கு ஏற்பட்டுள்ள நெருக்கடி. தெல்லிப்பளை புற்றுநோய் வைத்தியசாலை விவகாரம் சபையில் அர்ச்சுனா எம்பி கேள்வி. மஹிந்தவின் வீட்டுக்கு முன்னால் திரண்ட பொதுமக்கள். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சிக்கிய இலங்கை பயணிகள். இரு குழுக்களுக்கிடையில் கடும் மோதல், கொடூரமாக கொல்லப்பட்ட இளைஞன். தமிழர் பகுதியில் இராணுவத்தினரால் கொல்லப்பட்ட இளைஞன் அர்ச்சுனாவுக்கு உண்மை தெரியுமா? நாடாளுமன்ற உறுப்பினர் ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்கான அரசாங்கத்தின் முடிவால் ஆறு கட்சி தலைவர்கள் தங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஓய்வூதியத்தை இழப்பார்கள் என்று நாடாளுமன்ற தகவல்கள் தெரிவித்துள்ளன. அதன்படி விமல் வீரவன்ச, டி டபிள்யூ குணசேகர, திஸ்ஸ விதாரண மற்றும் வாசுதேவ நாணயக்கார உள்ளிட்ட ஆறு கட்சி தலைவர்கள் தங்கள் ஓய்வூதியத்தை இழப்பார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மறைந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் மனைவிமார் நூற்றி ஐம்பது பேர் ஓய்வூதியம் பெறுவதாகவும், இதற்கிடையில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மறைந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் மனைவிமாரும் என நானூற்றி தொன்னூற்றி ஒன்பது பேர் ஓய்வூதியத்தை இழக்க நேரிடும் என ஓய்வு பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சங்கத்தின் செயலாளர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரேமஸ்ரீ மானகே கூறியுள்ளார். உலகிலேயே நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தையும் பறிக்கும் ஒரே நாடு இலங்கையாகும். வேறு தொழில்கள் இல்லாத நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை பறிப்பது மனித உரிமை மீறல் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே ஓய்வூதியங்களை ரத்து செய்வதற்கு முன்னர் அரசாங்கத்தை இருமுறை சிந்திக்க வேண்டும் எனவும் பிரேமசிறி மானகே கூறியுள்ளார். யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை புற்றுநோய் வைத்தியசாலையில் இடம்பெற்ற மோசடி தொடர்பில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் உரிய முறையில் முறைப்பாடு செய்தும் இரு வைத்தியர்கள் தொடர்பில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படாமல் இருப்பதற்கான காரணம் என்ன என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கேள்வி எழுப்பியுள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், வடக்கு மாகாணத்தில் புற்றுநோயாளர்களுக்கு சிகிச்சை அளிக்கும் ஒரே ஒரு வைத்தியசாலையாக தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலை இருக்கின்றது. இந்த வைத்தியசாலையில் பொருளாளர் ஒருவர் கடமையாற்றுவதில்லை. இந்த வைத்தியசாலை நேரடியாக பிராந்திய வைத்தியசாலை பணிப்பாளர் நாயகம் வைத்தியர் கேதீஸ்வரனின் கீழும் மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் சமன் பத்ரணவின் கீழும் நிர்வகிக்கப்பட்டு மத்திய அரசால் நிர்வகிக்கப்படுகிறது. இந்த வைத்தியசாலையில் புற்றுநோய் பிரிவில் பொறுப்பு வைத்தியராக கடமை புரியும் வைத்தியர் கிருசாந்தி வைத்தியசாலையின் புற்றுநோய் பிரிவிற்கான தனிப்பட்ட கொடுக்கல் வாங்கல்களை செய்து கொண்டு வங்கிக் கணக்கு புத்தகங்கள் இரண்டு பிடிபட்டிருக்கின்றது. அதை என்னால் நாடாளுமன்றத்திற்கு சமர்ப்பிக்க முடியும். அத்துடன் வைத்தியர் கேதீஸ்வரன் புற்றுநோய் பிரிவிற்கான மாகாண பொதுச் செயலாளரின் அனுமதியின்றி முப்பது மில்லியன் பெறுமதியான கட்டிட ஒப்பந்தம் ஒன்றை முறையற்ற விதத்தில் மேற்கொண்டிருப்பது ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
இந்நிலையில் முறைப்பாடு அளிக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒன்றரை மாதங்கள் கடந்த பின்னும் சுகாதார அமைச்சின் ஊடாகவும் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு ஊடாகவும் எந்தவித நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரிடம் அர்ச்சுனா எட்டு கேள்விகளை கேட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் விஜயராம வீட்டுக்கு நேற்றைய தினம் பல சிங்கள அரசியல்வாதிகள் உள்ளிட்ட குழுவினர் விஜயம் மேற்கொண்டுள்ளனர். மீண்டும் ராஜபக்சர்களின் பிம்பத்தை கட்டியெழுப்ப திஸ்ஸ குட்டியராட்சி உள்ளிட்ட தரப்பினர் குறித்த விஜயத்தில் கலந்து கொண்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அனுராதபுரத்திலிருந்து இரண்டு மூன்று பேருந்துகளில் முன்னாள் ஜனாதிபதியை பார்ப்பதற்காக பரிசுப் பொருட்கள் மற்றும் உணவுப் பண்டங்களுடன் பலர் வருகை தந்துள்ளனர். மஹிந்தவின் சலுகைகள் ரத்து செய்யப்பட்டால் அவருக்கு வீடு வழங்க தலையிடுவதாக பல முன்னணி பிக்குகள் தன்னிடம் கூறியதாக பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச இதன்போது தெரிவித்துள்ளார். மஹிந்தவின் சலுகைகள் குறைக்கப்பட்டதற்கு எதிராக தற்போது சில பிக்குகளால் ஒரு போராட்டம் கட்டமைக்கப்படுகிறது என்றுள்ளார். இதன்போது நீங்கள் உங்கள் ஒரு மைல் தூரத்தை தொட்டால் கூட மகா சங்கத்தினர் முன் வருவார்கள் என்று சில பிக்குகள் பகிரங்கமாக இதன்போது அறிவித்துள்ளனர். இதற்கிடையில் இந்த நாட்களில் மஹிந்தவின் அதிகாரப்பூர்வ இல்லத்திற்கு அவரை பார்க்க தொலைதூர பகுதிகளில் இருந்தும் மக்கள் வருவதாக கூறப்படுகிறது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் சமீபத்தில் முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் முன்னாள் முதல் பெண்மணிகளின் சலுகைகளை வீடுகள் உட்பட அவற்றை ரத்து செய்வதற்கான சட்டமூலத்தில் கவனம் செலுத்தியுள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இரண்டு இலங்கை பயணிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சட்டவிரோதமாக ஐம்பத்தொன்பது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வெளிநாட்டு சிகரெட்டுகளை நாட்டிற்கு கொண்டு வந்த இரண்டு இலங்கை விமான பயணிகள் இன்று காலை விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் அதிகாரிகள் குழுவால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட இரண்டு பயணிகளும் திருகோணமலையில் வசிக்கும் முஸ்லிம் தொழிலதிபர்கள் ஆவார்கள். அவர்களில் ஒருவர் சீனன்குடாவைச் சேர்ந்த நாற்பத்தி ஐந்து வயதுடையவர், மற்றவர் முள்ளிப்பொத்தானையைச் சேர்ந்த முப்பத்தி மூன்று வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. அவர்கள் இருவரும் துபாயில் இருந்து சிகரெட்டுகளை கொள்வனவு செய்து குவைத் ஊடாக இன்று காலை நான்கு பதினைந்து மணிக்கு ஜசீரா ஏர்வேஸ் விமானம் மூலம் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தனர். அவர்கள் நான்கு பெரிய அட்டைப்பெட்டிகளில் முப்பத்தொன்பதாயிரத்தி அறுநூறு வெளிநாட்டு சிகரெட்டுகள் அடங்கிய நூற்றி தொன்னூற்றி எட்டு அட்டைப்பெட்டிகள் சிகரெட்டுகளை எடுத்துச் சென்ற போது கைது செய்யப்பட்டனர். இந்த சந்தேக நபர்களும் சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட சிகரெட்டுகளும் நாளை நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளன. புத்தளம் கல்பெட்டியில் இரு குழுக்களுக்கு இடையே நேற்றிரவு ஏற்பட்ட மோதலில் நபரொருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளுக்கு அமைய உயிரிழந்தவர் உட்பட ஐந்து பேர் கொண்டு இரண்டு குழுக்கள் தனிப்பட்ட தகராறு காரணமாக மோதிக்கொண்டதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது.
சம்பவத்தில் காயமடைந்த கல்பிட்டியைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதுடைய நபர் ஆவார். குறித்த நபர் கல்பிட்டி ஆதார மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்தார். சடலம் சிலாபம் மாவட்ட பொது மருத்துவமனையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பாக சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் ஏனையவர்களை கைது செய்ய கல்பிட்டி போலீசார் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். முல்லைத்தீவு முத்தையன்கட்டு ராணுவ முகாமில் கடமையாற்றும் ராணுவ சிப்பாயின் கூட்டுத்திட்டத்தில் தகரங்களை களவாடவே ஐவரும் முகாமுக்குள் உள்நுழைந்தமையே உண்மையான சம்பவமாகும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், ராணுவ முகாம் அகற்றப்பட்டுள்ளதால் அங்கு எஞ்சியுள்ள தகரங்களை எடுத்து தருவதாகவும் தனக்கும் ஒரு பங்கு தேவை என்று கூறிய சிப்பாய் அப்பகுதியில் வசிக்கும் ஐவருடன் பகல் வேளையில் ஒன்றாக கூடி மது அருந்தியுள்ளார். இதனையடுத்து அவர்களை இரவு வரும்படி கூறியுள்ளார். அச்சந்தர்ப்பத்தில் குறித்த சிப்பாய் நித்திரையில் இருந்துள்ளார். உள்ளே நுழைந்த ஐவரையும் கண்ட ராணுவத்தினர் அவர்களை துரத்தியுள்ளனர். அப்போது இவர்கள் தப்பியோடியுள்ளனர். அதில் ஒருவர் பிடிபட்ட நிலையில் ராணுவத்தினர் அவரை தாக்கியுள்ளனர். பின்னர் தப்பியோடியவர்கள் ராணுவம் விரட்டியதாக பொய் கூறியதோடு ஒருவர் அடித்துக் கொலை செய்யப்பட்டுள்ளதாகவும் அவரை காணவில்லை என தெரிவிக்க பொதுமக்கள் அன்றிரவு முழுவதும் தேடியுள்ளனர். அதன் பின்னர் ராணுவம் மக்களை இந்த பக்கம் வர வேண்டாம் என பயமுறுத்தியுள்ளனர். அடுத்த நாளே சடலம் முத்தையன்கட்டு குளத்தில் மிதந்துள்ளது. அங்கிருந்து சிலர் எனக்கு சம்பவம் தொடர்பில் முழு விவரத்தையும் தெரிவித்துள்ளனர். நான் குறித்த இடத்திற்கு செல்வதற்கு முன்னரே சுமந்திரன், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அங்கு சென்று மக்களை திசை திருப்பும் விதத்தில் கதைத்து சம்பவத்தை பூதாகரமாக்கியுள்ளனர். இதில் திருட்டுச் சம்பவம் மற்றும் போதைப் பொருள் ராணுவம் தாக்கியதாக மூன்று முரண்பட்ட சம்பவங்கள் இருக்கின்றன. போலீசார் ராணுவத்தினர் ஐவரை பிடித்து விசாரிப்பதால் அதற்கு தடை இருக்கும் என நினைத்து நான் போகவில்லை. ஏனைய உறுப்பினர்கள் அங்கு சென்றிருந்தனர். சுமந்திரன் கடந்த தேர்தலில் தோல்வியடைந்து பலாத்காரமாக தமிழரசு கட்சியின் செயலாளராகியவர். கட்சியினரிடம் கலந்துரையாடாமல் வெள்ளிக்கிழமை கடையடைப்பு என்றார். ஆனால் மன்னார் மடத்திருவிழா என்பதால் மக்கள் விரும்பவில்லை. அதனால் நேற்று முழு நாள் கடையடைப்பு என்று சுமந்திரன் மற்றும் சாணக்கியன் அறிவித்தனர். ஆனால் மக்கள் விரும்பவில்லை. நல்லூர் திருவிழாவும் நடைபெறுவதால் மக்கள் அவர்களை திட்டினர். இச்சம்பவத்தில் போலீசார் சிறந்த நடவடிக்கை எடுத்துள்ளனர். காலை ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணிக்கு கடைகள் மூடியே இருக்கும். வடக்கில் எல்லா கடைகளும் திறந்திருந்தன. இது மக்களின் கடையடைப்பு அல்ல, சுமந்திரன் சாணக்கியன் கோரியதாகும். வடக்கு மக்களுக்கு மீண்டும் பிரச்சனைகளுக்கு செல்வதற்கான எந்த விருப்பமும் இல்லை. இது தோல்வியையே சரி செய்வதற்கு திட்டமிடப்பட்டதாகவும் என குறிப்பிட்டுள்ளார்.